டேய், உனக்கு மூளை இருக்குதா அப்படின்னு ஒருத்தன் திட்டினாலே போதும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மூளையை பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சிரிப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மூளையை பற்றி நமக்கு தெரிஞ்சது ரொம்பவும் கொஞ்சம்தான். முதல்ல நம்ம மூச்சு விடுறத நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணுறோம் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அட இல்லைப்பா, அதை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம மூளை தான். அப்படின்னா இந்த மூளை எவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயம். மூளையை பற்றி சூப்பரான ஃபேக்ட்ஸ் பார்க்கலாமா? நம்முடைய மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரின் சக்திக்கு சமம். நம்ம மூளை உருவாக்குற மின்சாரம் 25 வாட்ஸ் பளிச்சுன்னு எரியும் ஒரு பல்பையே ஏற்றிடும். நம்ம 10% மூளை தான் யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு கட்டுக்கதை. உண்மையிலே நம்ம மூளை முழுவதுமாக வேலை செய்யுது. ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டுமே தான் செய்ய முடியும். ஏன் தெரியுமா? புதிய நண்பர்கள் வந்தால் பழைய நண்பர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுறோம். இதுவும் மூளையின் இயற்கையான செயல்தான். 10 பேரோட நெருக்கமாக இருந்தாலும் சில பேரை மறந்துடுறது சகஜம்தானே. இது நம்ம மூளைக்கும் பொருந்தும். ஆண்களுடைய மூளையை விட பெண்களுடைய மூளை சின்னது தான். ஆனால் அதோடைய செயல்திறன் ரொம்பவும் சிறப்பாக இருக்குமா. மூளையின் எடை சுமார் 1.3 கிலோ தான். அதில் 70% தண்ணீர் தான் இருக்கும். நமக்கு 40 வயசு ஆகிற வரைக்கும் மூளை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மூளை பெருசாக இருந்தால் அதிபுத்திசாலி, சின்னதாக இருந்தால் முட்டாள் அப்படின்லாம் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அறிஞர் ஐன்ஸ்டீனுக்கு சின்ன மூளை இருந்தாலும் உலகையே புரட்டி போட்டுட்டாரு. சார்பியல் கோட்பாடு கண்டுபிடிச்சாரே. லாஸ்டா ஒரு சின்ன மெசேஜ். மக்கள்ல 30% பகல் கனவுல தான் வாழ்க்கையை கழிக்கிறாங்க. கனவு காண்றது நல்லது, ஆனா முயற்சி பண்ணணும். அதுதான் நம்ம மூளைக்கும் சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.